நீங்கள் நினைக்க முடியுமா? கொற்கை, பழமையான பாண்டியர்களின் தலைநகர், ஒரு காலத்தில் உலகப் புகழ்பெற்ற மூத்த துறைமுக நகரமாக இருந்தது. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இந்த நகரம் முத்து மீன்பிடிப்பிற்காக உலகம் முழுவதும் பிரபலமாக இருந்தது. ரோமன் வரலாற்றாளர் பிளினி மூத்தவர் கூட தமிழர் முத்துக்களை உலகிலேயே சிறந்தவை என்று புகழ்ந்துள்ளார். ஆச்சரியம் என்னவென்றால், கொற்கை ஒரு கடற்கரையில் இருந்த நகரம் என்றாலும் இன்று அது கடலுக்கு வெகு தூரத்தில் உள்ளது. மணல் மேடுகள் உருவானது மற்றும் காலப்போக்கில் கடற்கரை நகர்ந்தது என்பதால் கொற்கை தன் கடல் தொடர்பை இழந்துவிட்டது. ஒரு காலத்தில் பாண்டியர்கள், சோழர்கள் தமிழர் கடற்படை மூலம் தென்கிழக்கு ஆசியா வரைக்கும் படையெடுத்தனர். ஆனால் அவ்வளவு பெரிய தமிழர் கப்பல்கள் எங்கே? அவை கடலில் மூழ்கினவா? மணலில் புதைந்து விட்டனவா? இதுவரை எந்த ஒரு பெரிய தமிழர் கப்பலும் கண்டுபிடிக்கப்படவில்லை என்பது ஒரு முறுகிய மர்மம். தமிழர்களின் மறைந்த வரலாறு மற்றும் கொற்கையின் உண்மையான கதையை கண்டுபிடிக்க முடியுமானால் தமிழ் மரபு பற்றிய புதிய உண்மைகள் வெளிவரும்.